பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து வங்கி தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பாக கோவை காந்திபுரம் நூறடி சாலையில் உள்ள யூனியன் வங்கி முன்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது வங்கி வாடிக்கையாளர்கள் சேவைகளை மேம்படுத்த வேண்டும் வங்கிகளில் போதுமான ஊழியர்களை நியமனம் செய்ய வேண்டும் வாடிக்கையாளர்களின் வங்கி கட்டணங்களை குறைக்க வேண்டும் தற்காலிக ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் வாரத்தில் ஐந்து நாட்கள் வேலை பழைய ஓய்வூதியம் வங்கி செயல்பாடுகளில் அரசியல் தலையீடு இருக்கக்கூடாது கிராஜுவிட்டி இருபத்தைந்து லட்சமாக உயர்த்த வேண்டும் வங்கி பணியாளர்களுக்கு போதிய பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் வங்கி ஊழியர்கள் அதிகாரிகள் வங்கி இயக்குநர் பதவிகளில் உள்ள காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும் என்பது போன்ற பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து வங்கி ஊழியர்கள் சங்கத்தினர் நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடத்தி வருகின்றனர் இதன் ஒரு பகுதியாக இன்று கோவை காஞ்சிபுரம் நூறடி சாலையில் உள்ள யூனியன் வங்கி முன்பாக வங்கி ஊழியர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக வருகின்ற மார்ச் மாதம் இருபத்தி நான்காம் தேதி மற்றும் இருபத்தி ஐந்தாம் தேதி நாடு தழுவிய வேலை நிறுத்த போராட்டத்தை நடத்த இருப்பதாகவும் தெரிவித்தனர் இந்த ஆர்ப்பாட்டத்தினை அகில இந்திய வங்கி ஊழியர்கள் சங்க தலைவர் பாசா தலைமை தாங்கினார் கோவை மாவட்ட வங்கி ஊழியர்கள் சங்க பொதுச்செயலாளர் செயலாளர் சையது இப்ராஹிம் அகில இந்திய வங்கி அதிகாரிகள் கூட்டமைப்பின் தலைவர் ஆத்ரேயா இந்திய வங்கி ஊழியர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பின் தலைவர் செந்தில்குமார் அகில இந்திய வங்கி ஊழியர்கள் சங்கத்தின் தலைவர் சசிதரன் அகில இந்திய வங்கி அதிகாரிகள் சங்க தலைவர் மகேஸ்வரன் மற்றும் தியாகராஜன் உள்ளிட்ட பலர் இதில் கலந்து கொண்டு சிறப்புரை சிறப்புரையாற்றினர் என்பது குறிப்பிடத்தக்கது